ஒன்பதாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்கள் கேதோடு இணைந்து லக்கணத்திலே இருப்பதால் குழந்தையும் தந்தையும் பிரிய வேண்டிய நேரம் ஒரு நாள் வரும். அந்த நாள் எதுவென்றால், அன்பு தோழர்களே, அன்பு வணக்கம். இங்கு தெரிகின்ற ஜாதகம் ஒரு குழந்தையின் ஜாதகம். இந்த குழந்தை ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதில் பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையின் வயது ஆறு வயது ஆகிறது. இந்த குழந்தைக்கு ஆறு வயது முழுமையாக முடிவதற்குள் இந்த குழந்தையின் தந்தை மரணத்துக்கு ஆளாகிவிட்டார். தந்தையின் மரணத்தை குழந்தையின் ஜாதகத்தில் கணிக்க முடியுமா? இது கேள்வி. இந்த குழந்தை மேச ராசியிலும் தனுசு லக்கணத்திலும் பிறந்திருக்கிறது. பிறக்கும் பொழுது இருப்பு தசாபுத்தி சுக்கிரன் தசா ஆறு வருடம் இருக்கிறது. இந்த ராசி கட்டத்தில் தந்தையை பற்றி சொல்கின்ற ஒன்பதாம் இடமாக வருவது சிம்ம ராசி. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் லக்கணத்தில் நான்கு கிரகங்களோடு இணைந்து இருக்கிறது. அதில் ஒன்று கேது பகவானும் ஆகும். இந்த இடத்தில் குரு ஆட்சி பெற்று இருந்தாலும் கேது பகவான் எல்லா கிரகங்களையும் ஆக்கிரமிப்பு செய்து கொள்ளும். இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, ஒன்பதாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்கள் கேதோடு இணைந்து லக்கணத்திலே இருப்பதால் குழந்தையும் தந்தையும் பிரிய வேண்டிய நேரம் ஒரு நாள் வரும். அந்த நாள் எதுவென்றால், இந்த ராசி கட்டத்தில் கேது, குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள் அனைத்தும் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருக்கிறது. நவாம்ஸ் கட்டத்தை பார்த்தால் புரியும். குரு, சூரியன், கேது இவர்கள் எந்த கிரகத்தின் சாரத்தை பெற்று இருக்கிறார்கள் என்று தெரிந்துவிடும். தற்போது நடப்பதோ சுக்கிரன் திசை, கேது புத்தி. பொதுவாக குழந்தையின் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் லக்கணாதிபதியும் கேதோடு அல்லது ராகுவோடு இணைந்து இருந்தால் அந்த குழந்தையும் தந்தையும் பிரிய வாய்ப்பு உள்ளது. இந்த குழந்தையின் தந்தை மரணத்தை சந்தித்த தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாள். அன்றைய நாள்படி கோச்சார பலனை இங்கு பாருங்கள். இந்த ராசி கட்டத்தில் மிதுன ராசியில் ராகு இருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ரிஷப ராசியில் இருந்து குரு பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த குரு இந்த ஜாதகத்திற்கு லக்கணாதிபதி. மேலும் இந்த ஜாதகத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வருகிற சூரியன் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று மிதுன ராசியில் இருக்கும் ராகுவோடு இணைகிறார். இந்த இடத்தில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு, ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இவர்களோடு ராகு இருப்பதால் குழந்தையும் தந்தையும் பிரிக்கின்ற நேரம் ராகுக்கு வந்துவிட்டது. அதே நேரத்தில் தந்தை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார். அப்படியே நவாம்ஸ் கட்டத்தில் சூரியனின் பலத்தை கவனித்து பாருங்கள். பலம் இழந்து நீச்சம் பெற்று இருப்பார். கூடவே சந்திரனும் இருக்கும். சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தால் இந்த இணைவை அமாவாசையை குறிக்கின்ற நாளாக இருக்கும். சூரியன் நவாம்ஸ் கட்டத்தில் பலமிழந்து இருக்கின்ற காரணத்தால் கோச்சார பலன்படி மிதுன ராசியில் ராகுவோடு சூரியன் இணைந்திருக்கின்ற காரணத்தால் இந்த குழந்தையின் தந்தை அமாவாசை நாளென்று மரணத்தை சந்தித்தார். ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் பலமிழந்து இருந்தால் கூட நவாம் கட்டத்தில் பலம் பெற்று இருந்தால் அந்த கிரகம் பலமாக உள்ளது என்று பொருள். இந்த ஜாதகத்தில் சூரியன் நவாம்ஸ் கட்டத்தில் நீச்சம் பெற்று இருந்த காரணத்தால் இந்த குழந்தையின் ஜாதகத்தில் தந்தைக்கு மரணம் என்பது விதி. ஒருவேளை சூரியன் நவாம்ஸ் கட்டத்தில் சிம்ம ராசியில் இருந்திருந்தால் இந்த குழந்தையின் தந்தைக்கு மரணம் இல்லை. நவாம்ஸ் கட்டம் என்பதே கிரகத்தின் பலத்தை தெரிந்து கொள்ளத்தான்.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நலமே விளையும். நல்வாழ்த்துக்கள்.